சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த பிரம்மன் எழுதிய கணக்கு எப்படி இருக்கிறது? பிரம்மன் எழுதிய கணக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு. பொதுவாகவே சிம்மராசிக்காரர்கள் என்றால் ஒரு தனித்தன்மை என்ன? இப்போ கிரகங்களில் நான் இப்போ தான் சொன்னேன், FLAW பொறுமை அப்படிங்கிறது வந்து பொறுமையோட ஸ்பெல்லிங், அது அதனுடைய சினானிம்ஸ் எதுவுமே உங்களுக்கு தெரியாது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த பிரம்மன் எழுதிய கணக்கு எப்படி இருக்கிறது? பிரம்மன் எழுதிய கணக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு. பொதுவாகவே சிம்மராசிக்காரர்கள் என்றால் ஒரு தனித்தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாமினேஷன் அப்படிங்கிறது தான் சிம்மராசிக்காரர்களுடைய தனித்தன்மை. சிம்மராசிக்காரர்கள் எதையுமே தான் செய்ய வேண்டும், நான் அப்படிங்கிற எண்ணம் உடையவர்களாக இருப்பார்கள். அதான் வந்து சிம்மராசிக்காரர்களோட தனிப்பட்ட குணம். ஒரு நம்பர் 1 அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்கள். இப்போ கிரகங்களில் நான் இப்போ தான் சொன்னேன், FLAW, மேஷம் வந்து F fire, அடுத்து ரிஷபம் L, அடுத்து மிதுனம் A, அதே மாதிரி கடகம் வந்து W. திரும்பவும் வந்து இப்போ சிம்மம் வந்து F, F for fire. நீங்கள் வந்து நெருப்பு ராசி. நெருப்பு ராசினா என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து எதையுமே வந்து பொறுமை அப்படிங்கிறது வந்து பொறுமையோட ஸ்பெல்லிங், அது அதனுடைய சினானிம்ஸ் எதுவுமே உங்களுக்கு தெரியாது. பொறுமைனா என்ன அப்படிங்கிறது காரணம் என்னவென்றால், சிம்மராசிக்காரர்கள் நெருப்பு ராசிக்காரர்கள், சூரியனைப் போல தேஜசுடைய, சூரியனைப் போல தகதகிப்பவர்கள் நீங்கள்லாம். ஸோ சூரியனைப் போல தகதகிப்பவர்கள் என்பதால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் வந்து உங்களுடைய அதிகபட்ச கோபமே வாழ்க்கையில் பல நேரங்களில் உங்களுக்கு வந்து எடுக்கின்ற முடிவுகள் தவறாக போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. படபடன்னு நீங்கள் பேசுகிற பேச்சை முதல்ல நிறுத்திக்கணும். அதுதான் உங்களுடைய அடிப்படை குணமே. ஸோ இப்போ ராசிநாதனாக சூரியன் இருப்பதால் சூரியன் வந்து ஹிருதயம் மற்றும் மூளைக்கு அதிபதி. பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் அவ்வளவு சீக்கிரம் ஃபெட்டப் ஆக மாட்டாங்க. அப்படி ஃபெட்டப் ஆனாங்க அப்படின்னா அவர்கள் வந்து பெரும்பாலும் வந்து ஹிருதயம் மற்றும் மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடையவர்களாக இருப்பார்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் 3 10 குடையவனாக சுக்கிர பகவான் விளங்குகிறார். சுக்கிர பகவான் 3 10 குடையவராக இருப்பதால் பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் மீடியா சம்பந்தப்பட்ட யூடியூப்பு, இந்த வெள்ளித்திரை, சின்னத்திரை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம், சீரியல் போன்றவெல்லாம் ஈடுபட்டீங்கன்னா ரொம்ப பிரமாதமான ஒரு அமைப்புடையவர்களாக நீங்கள் வருவீங்க. 3 10 கூடியவராக இருக்கிறார். அதே மாதிரி சுக்கிர பகவான் அவருடைய அருள் அப்படிங்கிறதுனால கார் சம்பந்தப்பட்ட தொழில்கள், கார் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் சம்பந்தப்பட்ட தொழில், பிரைடல் மேக்கப்பு, பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடைகள், ஆபரணங்கள், காஸ்மெட்டிக்ஸ், இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்ல கைவந்த கலையாக இருக்கும். அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து ஜென்ரலாகவே ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியானதாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் வரக்கூடியது, ஷேர் மார்க்கெட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க. ஏன்னா சுக்கிரனுடைய அருள் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இந்த இன்ட்ரோடே மாதிரியான காலையில் தொடங்கி சாயந்தரம் முடிகிற மார்க்கெட், அந்த மாதிரி இன்ட்ரோடே மார்க்கெட் மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பெண்களால் ஆதாயம். அவங்க சும்மா சிம்மராசிக்காரர்களுக்கு எப்போ பார்த்தாலும் அவங்கள சுற்றி ஒரு பெண்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. காரணம் என்னன்னா அவர்களுக்கு வந்து பெண் தயவு அப்படிங்கிறது எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அவர்களுக்கு ஆறுதல் சொல்பவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி அவர்களை கூட இருந்து பார்த்துக்கிற ஒரு ஆள் எப்பயுமே ஒரு பெண் துணை அவர்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். 2 கூடியவனாக புதன் இருப்பதால் இவர்களுடைய சிம்மராசிக்காரர்களுடைய பேச்செல்லாம் ரொம்ப மிடுக்கானதாக, ரொம்ப அறிவுபூர்வமானதாக, கவிதைத்துவமானதாக இருக்கும். பெரும்பாலும் புத்தகங்கள் எழுதுவதில், அதே மாதிரி படிக்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்தக்கூடியவர்களாக சிம்மராசிக்காரர்கள் இருப்பார்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாதகாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 கூடிய செவ்வாய். பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு அனிமிக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இரத்த சோகையோ அல்லது ரத்தத்தில் உயர் ரத்த அழுத்தம் அல்லது ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பிபியோ சுகரோ எதுவாக இருந்தாலும் ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் உடம்பு, ரத்தம், அதே மாதிரி செவ்வாய்ங்கிறதுனால அடிக்கடி அடிபடுறது. அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் வந்து இவர்களுக்கு புதனோட சந்திரன் மட்டும் சம்மந்தப்பட்டிருந்தா இவர்களுக்கு வந்து ஃபிட்ஸ் சம்பந்தப்பட்ட நரம்பு தளர்ச்சிகள் போன்றவை எல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். 12 கூடியவனாக சந்திரன் இருப்பதால் இல்லாத ஒரு விஷயத்தை இவர்களே நினைத்து கொண்டு மனசை போட்டு கற்பனைத்துவமான ஒரு விஷயத்துல இவங்க மனசை போட்டு கலங்கிறது, ஒரு இல்லூஷனை பார்த்து பயப்படுறது, நம்மளை ஒரு இல்லூஷன் ஃபாலோ பண்ணுது, நம்ம கூட ஒரு இல்லூஷன் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவர்கள் கற்பனை உலகத்தில் சஞ்சரிப்பவர்களாக சிம்மராசிக்காரர்கள் இல்லாத ஒரு பிரச்சனை, வராத ஒரு பிரச்சனைக்காக பயந்து கொண்டே இருப்பார்கள். இதெல்லாம் அவர்களுடைய குணங்கள். 5 கூடியவனாக செவ்வாய் குரு பகவான் இருப்பதால் ஒரு புத்திர பிராப்தி என்பது கன்ஃபார்ம். சிம்மராசிக்காரர்களுக்கு குழந்தை கண்டிப்பாக இருக்கும். 5 கூடியவனாக குரு பகவானே இருப்பதால், யோகாதிபதியாகவும் குரு இருப்பதால் குரு மாதிரியான குணங்களுடையவர்களாக ரொம்ப ஆச்சாரமாக இருப்பாங்க. சிம்மராசிக்காரர்கள் அவ்வளோ சீக்கிரம் நெருங்குறது ரொம்ப கஷ்டம். காரணம் என்னவென்றால் இவர்கள் வந்து ரொம்ப பவித்திரமானவர்களாக இவர்களுக்குன்னு ஒரு உலகத்தை செட் பண்ணிக்கிட்டு அந்த உலகத்துக்குள்ளே மட்டும்தான் இவங்க ட்ராவல் பண்ணுவாங்க. இந்த உலகத்தை தாண்டி வெளியே போக மாட்டாங்க, அந்த உலகத்துக்குள்ளேயே தான் இருப்பாங்க. இவர்கள் வந்து அப்படி ஒரு குணமுடையவர்கள். இவங்களுக்கு பிடிச்சவங்க, இவங்க கூட பழகிறவங்க மட்டும்தான் இவங்க கூட பழகணும். அதை தாண்டி வெளிய மனிதர்கள் யார்கிட்டையும் அவங்க பழக மாட்டாங்க. வெளிய மனிதர்கள் யாரும் இவங்கள்ட்ட நெருங்கவும் முடியாது. ஸோ காரணம் என்னவென்றால் 5 8 கூடியவன் குரு பகவானாக அமைவதால் இப்படி நடக்கும். பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த 8 கூடிய குரு பகவான் அப்படிங்கிறதுனால இவர்களுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் வயிறு சம்பந்தப்பட்ட, வயிறு உப்புசமாகிறது, லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். 6 7 கூடியவனாக சனி பகவான் இருப்பதால், சனி சூரியனின் ஜென்ம எதிரி என்பதால் கடன்கள் இருந்து கொண்டே இருக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு மட்டும் கடன் தீரவே தீராது. கடைசி வரைக்கும் கடன் இருக்கும். ஏதாவது ஒரு இஎம்ஐ கட்டிட்டு தான் லைஃபில் லாஸ்ட் லாஸ்ட்டு பெட்டில் கூட ஒரு இஎம்ஐ கட்டிட்டு தான் போவாங்க. அந்த மாதிரி வந்து இவர்களுக்கு வந்து இஎம்ஐ கட்டுறதே அவங்க வாழ்க்கையாக வாழ்வாங்க. காரணம் என்னவென்றால் சனி பகவான் ஆறுக்குடையவனாக இருப்பார். ஆறுக்குடையவனாக இந்த சனி பகவான் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து கடனை கொடுத்துக்கிட்டே இருப்பார். கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். இவங்களுக்கு கால் பிடிச்சி விட்டா டெய்லி பிடிச்சி விட்டுக்கிட்டே இருக்கணும். சிம்மராசிக்காரர்கள் கால் பிடிச்சு விடுறதுல ரொம்ப சுகம் காண்பவர்கள். இவர்களுக்கு பாடி உடம்ப பிடிச்சி விடுறது, கால் பிடிச்சி உடம்பு டயர்ட் ஆகிட்டே இருக்கும். காரணம் என்னவென்றால் சனீஸ்வரன் வந்து உடம்புடைய ஆறுக்குடையவனாக அமைந்து விடுவதால் கால் மூட்டு ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான கால் வீக்கம், மூட்டு டு மூட்டு, ஜாயிண்ட் டு ஜாயிண்ட் பெயின் போன்றவையெல்லாம் இவர்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி ஏழு கூடியவனாகவும் சனி பகவான் இருப்பதால் இவர்களுடைய காதல் வாழ்க்கை ரொம்ப பொறுமையானதாக தான் இவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்க. இவர்களுடைய 20 வயதுகளில் 30 வயதுகளில் தான் இவங்க வந்து ரொம்ப கஷ்டங்கள் அனுபவிப்பாங்க. 40க்கு பிறகுதான் 50 40 வயதுகளுக்கு மேலே 50களில் தான் இவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய வாழ்க்கையை ஒரு ஸ்விங் எடுக்கும். அவங்களோட வாழ்க்கையின் அடுத்த பரிணாமங்களை வாழ்க்கையினுடைய பிற்பகுதியில தான் காண்பாங்க. வாழ்க்கையின் முற்பகுதி இவங்களுக்கு ரொம்ப ரணமானதாக இருக்கும். பெரும்பாலும் இவர்களுக்கு வந்து தாய்மாமனோட சப்போர்ட் இவர்களுக்கு இருக்கும். அம்மாவோட கூட பிறந்தவங்களோட சப்போர்ட் இருக்கும். பெரும்பாலும் இவர்கள் வந்து அத்தை மாமா இவர்களுடைய சப்போர்ட்ல வளர்றவங்களா இருப்பாங்க. தாத்தா பாட்டி அவர்களுடைய குடும்ப உறவுகளில் அப்பா அம்மாவோட தாத்தா பாட்டியுடைய உறவு அதிகமாக இருக்கும். அம்மாவை விட்டு பிரிந்திருப்பவர்களாக இருப்பாங்க. 4 9 கூடிய செவ்வாய் பாதகாதிபதி என்பதால் சிறு வயதிலிருந்தே ஹாஸ்டல்ல இருக்கக்கூடிய அமைப்புகள், அதாவது வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்து தனியாக வந்து படிக்கிறது, தனியாக இருக்கிறது போன்ற அமைப்புகள்லாம் ஏற்படும். 4 கூடியவன் 9 கூடியவன் பாதகாதிபதி என்பதால் ப்ரொமோஷன்லாம் லேட் ஆகும். எல்லாருக்கும் டக்கு டக்குன்னு 2 வருஷத்துல ப்ரொமோஷன் கிடைச்சா இவங்களுக்கு மட்டும் 4 வருஷத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். அது செவ்வாயாக 4 9 கூடியவர் அமைந்து விடுவதால் என்ன ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரும்பாலும் வந்து இவர்கள் அப்பா வந்து சிறு வயதிலேயே இறந்து போகிறது, அது மாதிரி மாமனாரும் சரி சிறு வயதிலேயே இவர்களுக்கு இல்லாமல் போகிறது போன்ற 2 விஷயங்கள் ஏற்படும். சிம்மராசிக்காரர்களுடைய தனித்தன்மையே என்ன அப்படின்னா யாருமே இல்லாத ஒரு விஷயத்துல இவர்கள் தனித்து செயல்படுவது தான் இவர்களுடைய தனிச்சிறப்பு. ஆக சிம்மராசிக்காரர்களுக்கு ரொம்ப ராசியான நம்பர்னு பார்த்தீங்கன்னா 3, 2, 5, 7 இதெல்லாம் ராசியான நம்பர். ராசி இல்லாத நம்பர் 9. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.